namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் மாவட்ட ஆட்சியர்கள் தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் மாற்றம் செய்யப்படுகிறார்கள். புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் ஏன் புதுக்கோட்டையிலிருந்து மாற்றம் செய்யப்பட்டார் என்ற ஒரு கேள்வி எழலாம். அது உள்ள அர்த்தம் என்னங்கிறது நமக்கு நன்றாகவே தெரியும். அதே போல் புதுக்கோட்டை மாவட்டத்தில் முதல்ல அந்த புதுக்கோட்டை மாவட்டம் 1974 உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. 51வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது புதுக்கோட்டை மாவட்டம். ஆனால் இந்த புதுக்கோட்டை மாவட்டத்திற்கென்று ஒரு சிறந்த மாவட்ட ஆட்சியர் வந்திருக்காங்களா, மக்களுக்கான மக்கள் பணியை செஞ்சுருக்காங்களா அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு மாவட்ட ஆட்சியர் மக்களுக்கான மக்கள் பணி, மக்கள் போற்றும் மாவட்ட ஆட்சியராக இருந்திருக்காங்க. அந்த மாவட்ட ஆட்சியரோட பேர் தான் எனக்கு தெரியல. சுமாராக 20 ஆண்டு காலத்திற்கு மேலாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் கிள்ளுக்கோட்டை பகுதியில் ஒரு மக்கள் குறைதீர்க்கும் நாள் போட்டாங்க. அப்போ நான் கொண்டு போய் என்னுடைய நண்பர்களோட நம்ம வந்து அந்த எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய சுனை தண்ணி, பச்சை தண்ணின்னு சொல்லுவாங்க, அதில் நம்ம மனு கொடுத்தோம், அதை காமிச்சோம். உடனே மாவட்ட ஆட்சியர் நம்ம ஊருக்கு வந்தார். வந்துட்டு இந்த தண்ணியை தான் மக்கள் குடிக்கிறாங்களா, இதை எப்படி குடிச்சிட்டு இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி உடனடியாக போர் போட்டு என்ன பண்ணுவீங்களே தெரியாது, ஒரு போர் வண்டி அமுச்சு விட்றேன், உடனடியாக மலையடிப்பட்டி கிராமத்திற்கு தண்ணீர் வசதி ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டு என்னுடைய நண்பர் கூட சேர்ந்து எல்லாத்தையும் பாராட்டிட்டு போனார். எதுக்கு சொல்ல வரேன்னா, அன்றைய காலகட்டத்தில் அந்த கிரணூர் பகுதியில் அன்பு செல்வன் என்பவர் தான் மாவட்ட கவுன்சிலராக இருந்தார். அவரையும் நேரடியாக கூப்பிட்டு ஏன் இந்த ஊருக்கு முறையாக தண்ணி வசதி செஞ்சு கொடுக்கல அப்படிங்கும்போது செஞ்சு கொடுக்குறாங்க செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லி மலுப்பலான பதில் தான் தகவல் தெரிவித்தாங்க. ஆனால் அந்த மாவட்ட ஆட்சியர் மிகவும் கடுமையாக பேசி இந்த மலையடிப்பட்டி கிராமத்துக்கு தண்ணி வேணும், யாருப்பா மனு கொடுத்தது, யாருப்பா பாட்டில் கொடுத்தது, யார் ராவணன், ரங்கராஜ் ரெண்டு பேரும் வாங்கப்பான்னு சொல்லி கூப்பிட்டு மாவட்ட ஆட்சியர் பாராட்டிட்டு போனார். இப்பவும் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு நல்ல மாவட்ட ஆட்சியர் வேண்டும் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. அதே நேரத்தில் முதல் மாவட்ட ஆட்சியராக சி. ராமதாஸ் அவர்கள் புதுக்கோட்டையினுடைய மாவட்ட ஆட்சியராக இருந்திருக்கிறார். 1974 ஆண்டு ஜனவரி 14ஆம் தேதி பதவியேற்று அவர் 3 மாதம்தான் பதவியேற்க முடிந்த ஒரு சூழ்நிலை. ஒரு புதுசாக ஒரு மாவட்டத்தை ஏற்படுத்தி அந்த மாவட்டத்துக்கு மாவட்ட ஆட்சியர்னு போட்டு 3 மாதம்தான் அவர் பதவியில் இருந்திருக்கார் அப்படின்னா அப்போவே அவ்வளோவான நெருக்கடி இருந்துச்சா அல்லது உடல்நிலை சரியில்லாமல் அவர் மாற்றம் செய்யப்பட்டார் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. 42வது மாவட்ட ஆட்சியர்களை மக்கள் பார்த்து விட்டார்கள். கடந்த 5 ஆண்டுகளில் உமா மகேஸ்வரி, கவிதாராமு, மெர்சி ரம்யா, அதற்கு முன்பாக கணேஷ்குமார், கணேஷ் அவங்களாம் மாவட்ட ஆட்சியராக இருந்திருக்காங்க. அவங்களாம் வந்து முழுக்க முழுக்க அரசியல்வாதிகளுக்கு ஆதரவாக இருந்து புதுக்கோட்டை மாவட்டத்தை அதல பாதாள படுகொலைக்குள்ளே அழைத்து சென்று விட்டார்கள் அப்படிங்கிற ஒரு தகவலும் நமக்கு இருக்குது. ஏன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் குளத்தூர் வட்டத்தில் சக்திவேல் என்பவர் முதியோர் ஓய்வூதிய தொகையில் பல கோடி ரூபா ஊழல் முறைகேடு செஞ்சிருக்கார். சப்டிவிஷன், பட்டா மாறுதல் எல்லா வகையிலையும் ஊழல் முறைகேடு செஞ்சுட்டு கடைசியில் முதியோர் ஓய்வு தொகையை கை வச்சு பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு பண்ணிட்டார். அதில் வந்து முருகேசன் டிஐஜி அவர்கள் தான் விசாரணை செஞ்சு அந்த தொகை வந்து திரும்ப செலுத்தப்பட்டது என்றாலும் கூட அதில் வந்து ரத்னாவதி, சாந்தா, பொன்மலர் போன்றவர்கள் பெரிய அளவுக்கு தவறு செய்திருக்கிறார்கள் என்ற ஒரு விசாரணையிலையும் முருகேசன் அவர்களுடைய விசாரணையில் நமக்கு தகவல் வந்திருக்கு. அது சம்பந்தப்பட்ட இடத்துல நம்ம விசாரிக்கும் போது பொன்மலர், சாந்தா, ரத்னாவதி போன்ற 3 பேரும் வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் மோசடிகளை செய்திருக்கிறார்கள், சக்திவேல் அவர்களுக்கு துணை போயிருக்கிறார்கள் என்பதுதான் முக்கியமான தகவல். அதுபோக இப்படி ஊழல் முறைகேடுகள் என்று குளத்தூர் வட்டத்திலே தொடர்ந்து செய்த சக்திவேல் அவர்களுக்கு எந்த விதமான ஒரு தண்டனையும் வழங்கப்படாமல் இருப்பதுதான் வேதனைக்குரியாக இருக்குது. இப்போ புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு 4வது பெண் மாவட்ட ஆட்சியராக அருணா IAS அவர்கள் பணியில் அமர்ந்திருக்கிறார். இந்த அருணா IAS அவர்கள் கேரளா மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் என்று சொல்லப்படுகிறது. இவர் மனிதநேயத்தோடு மக்களுக்கான மக்கள் பணியை செய்யணும் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லக்கூடிய கருத்து. நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா, புதுக்கோட்டை மாவட்டத்தில் மலையடிப்பட்டி கிராமம் கீரனூர்லேருந்து கிள்ளுக்கோட்டை போகிற வழியில் இருக்குது. அந்த மலையடிப்பட்டி கிராமத்திற்கென்று முறையாக கழிப்பறை வசதிகளுடன் கூடிய ஒரு திருமண மண்டபம் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த திருமண மண்டபம் அமைத்து கொடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர் நிறைய பேர் மனு போட்டிருக்காங்க. அந்த கோயிலுக்கு வர்றவங்களும் கோரிக்கை தெரிவிக்கிறாங்க. புரட்டாசி மாதம் கடற்கிழமைக்கு வர்றவங்க அந்த பகுதியில் ஆண்கள் கூட எங்கேயாவது போய் கழிப்பறை வசதிக்கு போயிடுவாங்க. பெண்கள் பாவம் என்ன பண்ணுவாங்க? கிட்டத்தட்ட பல ஆயிரம் பேர் வந்து புரட்டாசி மாதம் கடற்கிழமை 4வது சனிக்கிழமைக்கு வருவாங்க. பெண்கள் போய் ஒரு பாத்ரூம் போகணும், யூரின் போகணும், மலஞ்சலை கழிக்கணும்னா எங்கே போவாங்க? இந்த அறநிலைத்துறை சார்ந்து இருக்கக்கூடிய செயல் அலுவலர் முத்துராமன் போன்ற அதிகாரிகளுக்கு கொஞ்சமாவது ஏதாவது மண்டையில் இருக்குதான்னு தெரியல. நீங்கள் இந்த அறநிலைத்துறையில் ஊழல் முறைகேடு செய்கிறீங்க. அதை முன்னாடி இருந்த மாவட்ட ஆட்சியர் கவிதாராமும் கண்டுக்கல, மெர்சிரம்யா அவர்களும் கண்டுக்கல. எல்லா புகார் மனுவும் நானும் அனுப்பியிருக்கேன், தகவல் அறியும் உரிமை சட்டத்திலையும் மனு போட்டிருக்கேன். எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் நான் தகவல் கொடுக்கல, ஊழல்களிலிருந்து தப்பித்துக் கொள்கிறார்கள் என்று மாவட்ட ஆட்சியர் மெர்சி ரம்யா அவர்களுக்கும் கவிதாராம் அவர்களுக்கும் நம்ம மனு அனுப்பணும். எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல. இப்போ இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் நம்ம அருணா IAS அவர்கள் இதில் கூர்ந்து கவனித்து இதில் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் இதுக்கு முன்பாக மெர்சி ரம்யா, கவிதாராமு போன்ற காலகட்டத்தில், அதாவது அவங்க காலகட்டம்னே விட்டுருங்க, கடந்த 10 ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய ஊழல் புகார் மற்றும் RTI petition மனுக்களுக்கு நிலுவை இல்லாமல் எல்லாரும் தகவல் கொடுக்கணும், உடனடியாக தகவல் கொடுங்கன்னு சொல்லி அதிரடியாக உத்தரவு போட்டாங்கன்னா தான் உங்கள் பேச்சை மதிப்பாங்க. இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், மதிப்பிற்குரிய அருணா IAS அவர்களுக்கு நம்ம ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். அந்த கோரிக்கையை நீ உங்களை புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய வட்டாட்சியர்கள்லேருந்து, மாவட்ட வருவாயிலிருந்து, யூனியன் பிடிஓவிலேருந்து, தாசில்தார்லேருந்து எல்லாருமே உங்களை மதிக்கணும்னா நீங்கள் வேலையை கரெக்டாக வாங்கினீங்கன்னா உங்களை மதிப்பாங்க. இல்லைன்னா உங்களை தூசி மாதிரி தட்டு விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்படி தான் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியரையும் இழுச்சவாயர்களாக நினைத்து கொண்டு மாவட்ட ஆட்சியருடைய உத்தரவுகளை மதிக்காமல் வட்டாட்சியர்கள் இருந்திருக்கிறார்கள், பிடிஓ இருந்திருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய நிலைமையில அருணா IAS புதுக்கோட்டையினுடைய மாவட்ட ஆட்சியராக வந்திருக்கிறார். இருக்கக்கூடிய வருவாய் கோட்டாட்சியரெல்லாம் கணக்கில் எடுத்துக்கங்க, அவங்கள்ட்டலாம் கரெக்டாக வேலை வாங்குங்க. கரெக்டாக தகவல் அறியும் உரிமை சட்டத்திலையும் புகார் மனு மீதோ நடவடிக்கை எடுக்க அருணா IAS அவர்கள் வலியுறுத்துனீங்கன்னா தான் உங்கள் மேலே ஒரு பயம் இருக்கும். இல்லைன்னா உங்களை ஒரு மாவட்ட ஆட்சியராக மதிக்க மாட்டாங்க, சும்மா பக்கத்தில் ஏதோ ஒரு உட்காந்துருக்குன்னு நினச்சிட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு புதுக்கோட்டையில் மாவட்ட ஆட்சியரில் கடந்த முறை இருந்த உமாமகேஸ்வரியிலேருந்து, கவிதாராமிலேருந்து, மெர்சி ரம்யாவிலேருந்து இந்த 3 பேர் பெண்கள் இருந்தாங்க. 3 பேர்த்தையும் ஏதோ அப்படி தூசி மாதிரி தட்டி விட்டுட்டு அவங்க பேச்செல்லாம் யாருமே மதிக்காமல் பல அதிகாரிகள் இருந்திருக்கிறார்கள். நான் அனுப்பிய புகார் மனு, நான் அனுப்பிய ஆர்டிஐ மனு அப்படின்னு இல்லாமல் இன்னும் புதுக்கோட்டை மாவட்டம் முழுவதுமாக ஆர்டிஐ மனு, புகார் மனு, கோரிக்கை மனு, எந்த மனுவையும் முறைப்படி எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. ஒவ்வொரு பேப்பருக்கும் பணம் இருந்தால் தாங்க வேலை நடக்கும் அப்படிங்கிற லெவலுக்கு குளத்தூர் வட்டாட்சியராக இருந்த சக்திவேல் அந்த அளவுக்கு ஊழல் மோசடிகள், சப்டிஷன், பட்டாமறுதல், கிராவல், இன்னும் மணல், கல்குவாரி, கிரசர் எல்லா வகையிலையும் பணம் சேர்த்து சம்பாரித்து பெரிய அளவுக்கு பல நீச்சல் குளத்தோடு சேர்ந்த வீடுகள் எல்லாம் கட்டி பல பினாமிகளை உருவாக்கி இருக்கிறார் சக்திவேல் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே நேரத்தில் நாம் என்ன சொல்றோம்னா, போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. நீங்கள் வட்டாட்சியராக இருக்கட்டும், பிடிஓவாக இருக்கட்டும், வருவாய்த்துறை அலுவலர் எந்த அதிகாரியாக இருக்கட்டும், நீங்கள் போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்ற ஒரு ஞாபகத்தோடு மக்களுக்கான மக்கள் பணி செய்யணும். மக்களுடைய வரி பணத்தில் சம்பளம் வாங்கணும். நமக்கு ஒரு கௌரவமான ஒரு இடத்த கொடுத்துருக்காங்க, ஒரு ஜீப்பு கொடுத்துருக்காங்க, சம்பளம் கொடுத்துருக்காங்க, 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. வட்டாட்சியர்களையும் பிடிஓ, இதர மாவட்ட வருவாய் அலுவலர், கோட்டாட்சியர், மாவட்ட ஆட்சியரோட உதவியாளர்கள், இவங்கெல்லாம் நமக்கு இவ்வளோ ஒரு பதவி கொடுத்துருக்காங்களே, மக்கள் இப்படி மதிக்கிறாங்களே, நம்ம இந்த காலகட்டத்தில் தானே இவ்வளோ மதிப்பு நமக்கு கிடைக்குது, பதவியை விட்டு போயிட்டோம்னா நம்மளை யார் மதிப்பா? அப்போ நீங்கள் மக்களுக்கான மக்கள் பணியை செஞ்சீங்கன்னா, நீங்கள் பணி ஓய்வு பெற்றாலும் கூட உங்களை வந்து பணி ஓய்வு இவருக்கு கொடுக்கக்கூடாதுங்க, இவர் எங்கள் மாவட்டத்திலேருந்து போகக்கூடாதுங்கன்னு கண்ணீர் விட்டு கதறி அழுகணும். அப்படி ஒரு சில அதிகாரிகள் தான் இருக்காங்க நான் பார்த்த வகையில். என்ன அதனால் மாவட்ட ஆட்சியர் அருணா IAS அவர்கள் கூர்ந்து கவனித்து புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் பகுதியில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடு, RTI petition, கோரிக்கை மனு இதெல்லாம் வந்து உடனடியாக அவ்வப்போது தகவல் கொடுத்து நடவடிக்கை எடுக்க உத்தரவிடணும். அதுபோல் இலுப்பூர் பகுதியிலும் சரி, கந்தர்வக்கோட்டை, ஆலங்குடி மற்றும் பல்வேறு பகுதிகள் இது போல் நடக்குது. முக்கியமாக குளத்தூர் வட்டத்தில் சக்திவேல் வட்டாட்சியராக இருந்த காலகட்டத்தில் என்னென்ன ஊழல் முறைகேடுகள் நடந்தது அப்படிங்கிறத கோப்புகள்லாம் நம்ம வந்து கேட்டு தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் மனு போட்டிருக்கோம். அதுக்கு தகுந்தவாறு நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதையும் அருணா IAS அவர்களுக்கு நம்ம கேட்டுக்கிறோம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பாவப்பட்ட மக்களுக்கு ஒரு விடிவு காலம், ஒரு விடிவெள்ளி கிடைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல மாவட்ட ஆட்சியராக மாவட்ட ஆட்சியர் வந்திருக்கிறார் என்று நம்ம சொல்கிறோம். ஒரு சில வட்டாட்சியர்கள் வந்து முன்னாடி இருந்த குளத்தூர் வட்டாட்சியர்கள்லாம் வந்து மதுரை பூதலூர்லேருந்து மதுரைக்கு மணலேற்றி வீடு கட்டிய சம்பவம்லாம் நடந்திருக்கு. அது போல சம்பவங்கள்லாம் செய்யாதீங்க. உங்களுக்கு தேவையான சம்பளம் வருது. நீங்கள் முதன்மை செயலாளர், DRO இவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும்னு நீங்கள் பணம் வசூல் பண்ணுறீங்களா என்னன்னு நமக்கு புரியல. முன்னாடி இருந்த சக்திவேலு, குளத்தூர் வட்டாட்சியராக இருந்த சக்திவேலு அந்த அளவுக்கு ஊழல் முறைகேடுகளை பெரிய அளவுக்கு செய்திருக்கிறார். அவர் சம்பந்தப்பட்ட கோப்புகளை நம்ம கேட்டிருக்கோம், அழகுநிலா சம்பந்தப்பட்ட கோப்புகளை கேட்டிருக்கோம். எதற்குமே தகவல் வழங்காமல் இழுத்தடித்துக் கொண்டே வந்திருக்கிறார். முக்கியமாக செந்தூர் குளத்தூர் துணை வட்டாட்சியராக இருக்கக்கூடிய செந்தில்குமார் எந்த விதமான தகவலையும் வழங்க மறுத்து கொண்டே இருக்கிறார். தற்போது தகவலெல்லாம் வழங்குகிறேன் என்று சொல்கிறார். அதே நேரத்தில் தற்போது பணியில் இருக்கக்கூடிய வட்டாட்சியர்கள் எல்லாம் போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்ற நினைவுகளோடு வேலை செய்யணும். புதுக்கோட்டையில் ஆலங்குடி இன்னும் பல்வேறு பகுதிகளில் கரம்பக்குடி போன்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய வட்டாட்சியர்கள் பேக்ரவுண்ட் வச்சுக்கிட்டு அடியால் வச்சுக்கிட்டு சில பேரை மிரட்டி உரட்டி போன்ற சம்பவங்கள்லாம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். எல்லா அடியலும், எல்லா பிரச்சனை, எல்லா கலவரம் எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டோம். எதற்கும் நம்ம அஞ்ச வேண்டியதில்லை. எடை குத்து குத்துனாலும் நம்ம வந்து அதுலேருந்து ஒதுங்கி எப்படி அவங்கள மனு போட்டு எப்படி சமாளிக்கணும்னு நமக்கு தெரியும். அதனால் அதனுடைய பாடத்தை சில சமூக விரோதி அரசியல்வாதிகள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் நம்ம ஏழை எளிய மக்களுக்கு மனு போடுவதற்கோ அவங்களுடைய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நம்ம மனு போடுவதற்கோ தயாராக இருக்கும். ஸ்க்ரீனில் நம்பர் வரும். உங்கள் பகுதியில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகள் மற்றும் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் எனக்கு நீங்கள் தகவல் சொல்லலாம். நான் ஒரு பத்திரிகையாளர் என்கிற முறையில் உயர் திருமதி அருணா ஐஏஎஸ் அவர்களுக்கு நம்ம தகவலை தெரிவிப்போம். அவங்க நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். நிச்சயமாக புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு ஒரு நல்ல மாவட்ட ஆட்சியர், இதற்கு முன்பாக இருந்த மாவட்ட ஆட்சியர்களாம் மனித நேயமற்ற முறையில் இருந்தார்களா அல்லது அவர்களை பிற அதிகாரிகள் மதிக்கவில்லையா, அப்படியான சம்பவங்கள்லாம் நடக்குது. நம்ம ஒரு மாவட்ட ஆட்சியராக வந்தோம்னா மக்களுக்கான மக்கள் பணி செய்யணும், மக்கள் நம்மளை போற்றணும்னு தான் எல்லா மாவட்ட ஆட்சியரும் நினைப்பாங்க. ஆனால் அதிகாரிகளை முழுமையாக கட்டுக்குள் கொண்டு வராமல் காற்றாற்று வெள்ளம் போல அவுத்து விட்டது போல உமா மகேஸ்வரி, மெர்சி ரம்யா, கவிதாராமு போன்ற காலகட்டங்களில் அப்படி நடந்திருக்கு. இனி வரும் காலகட்டங்களில் அருணா ஐஏஎஸ் அவர்கள் மிகவும் நேர்மையாக துடிப்பாகவும் மக்களுக்கான மக்கள் பணி செய்ய காத்திருப்பதாகவும் அப்படியான பணிகளை செய்வார் என்று நம்பப்படுகிறது. நாமும் நம்புவோம். நன்றி, வணக்கம்.